என்ன வேலை செஞ்சாரு அவர் தொகுதி சார்ந்து அவர் என்ன பண்ணாரு கேட்டு பாருங்க யாருக்குமே எதுவுமே தெரியாது இந்த காலத்துல வந்து நிற்கிறப்பதான் தெரியுது நம்ம எந்த அளவுக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்ட்டு ஆக்சுவலா நம்மளும் ஒரு போராட்ட காலத்துல இருந்தோம் அந்த போராட்ட காலத்தோட வியூகம் வேற ஏன்னா அது நம்ம மனுஷாருந்து நம்ம கலாச்சாரம் சார்ந்து பாரம்பரியம் சார்ந்து அது டோட்டலா வேற இப்ப மக்கள் சார்ந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் நம்ம தொடர்ந்து போராட்டங்களுக்கு இருக்கிறோம் நான் இப்போ யோசிக்கிறேன் இந்த மக்கள் களத்தில் கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கோம் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் எனக்கு அண்ணன் கொடுத்த இந்த வாய்ப்பை நான் இருக்கலாமோ நான் தவறு பண்ணிட்டனோ அப்படின்னு நினைச்சு நான் வருந்துறேன் ஏன்னா அவ்வளோ அளவுக்கு நம்ம பின்தங்கி இருக்கிறோம் ஒரு நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னா அந்த நாடாளுமன்ற தொகுதி கட்டமைப்பை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவுன்சிலருக்கு உண்டான ஒரு பங்களிப்பு கூட கிடையாதுங்க நாங்க இதுல என்னை வேட்பாளராக அறிவித்ததுல இருந்து தொடர்ந்து ஒரு ஒரு தொகுதிகளில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துக்கிட்டே வந்துகிட்டே இருக்கிறேன் மேற்கு தொகுதியில் ஒரு சார்பாக பிரச்சனை இருக்கு கிழக்கு தொகுதியில் ஒன்று இருக்கு திருவரங்கத்தில் இருக்கு திருவரம்பூர்ல இருக்கு இந்த கிழக்கு தொகுதி பிரச்சனைனு பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலர்கிட்ட சொல்ற பிரச்சனையை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தீர்த்து வைக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னா தொகுதியோட நிலவரத்தை பார்த்துக்கங்க ஏன்னா யாருமே இங்கே செயல்படல மக்கள் யாருமே எந்த செயல்பாட்டையும் எடுத்துக்கல மிக முக்கியமான ஒரு பிரச்சனையா காந்தி மார்க்கெட் பிரச்சனை வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி பெரிய புரட்சி வெடிச்சிச்சு இந்த வணிக சங்கங்கள் இந்த மார்க்கெட் உரிமையாளர்கள் எல்லாம் போராடி ஓரளவுக்கு அதை காப்பாற்றி வச்சிருக்கிறாங்க இதை நாம் தமிழர் கட்சியாக ஆகிய எனக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்கலாம் நம்ம வந்து ஒவ்வொரு நான் வந்து இப்போ எங்கேயோ ஒரு படிச்சுட்டு ஒரு காலத்தில் வந்து நின்று இந்த காலத்தில் புதுசாக வந்து மக்களுக்கு பணியாற்றுகிற ஆள் கிடையாது கிட்டத்தட்ட பதினைஞ்சி வருஷமும் மக்கள் காலத்தில் தான் நிற்கிறோம் மக்களோட எல்லா போராட்டத்திலையும் கலந்து ஸோ ஒரு விஷயத்தை போராடி எப்படி வெல்லலாம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு எனக்கும் தெரியும் அந்த நம்பிக்கையில் தான் இந்த களத்துக்கு வந்திருக்கேன் அதன் அடிப்படையில் இங்கே இருக்க இந்த காந்தி மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து நீங்க எனக்கு வாக்கு செலுத்தி நான் நாடாளுமன்றத்தில் போய் உட்கார அப்படிங்கிறப்ப இந்த காந்தி மார்க்கெட் வந்து நவீனமயமாக்கப்பட்ட ஒரு காய்கறி சந்தையா உருவெடுக்கப்படும் இதே ஏன்னா இந்த காந்தி மார்க்கெட் வந்து இங்க இருக்கிற இந்த கிழக்கு தொகுதி சார்ந்த மெயினான மக்கள் எல்லாரும் அன்றாடம் தொழில் பண்ணி குழைக்கக்கூடிய ஒரு சந்தை அந்த பிரச்சனை கண்டிப்பான முறையில் உறுதியா சொல்றேன் அந்த பிரச்சனை நான் தீர்த்து கொடுப்பேன் நான் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எல்லா பிரச்சனையும் சொல்லிடுறேன் அதை எப்படி தீர்த்துடுவேன் அப்படி தீர்க்க முடியும் நான் என்ன பண்ண நான் இங்கே வாக்குறுதியாக கொடுத்துட்டு போறேன் அதே மாதிரி மலைக்கோட்டை மலக்கோட்டை எப்படி தெரியுமா ஆயிடுச்சு உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார் கோயில் அது இப்ப அது எப்படி தெரியுமா இருக்கு ஒரு தனியார் துணிக்கடை இருக்கு எழுதி வச்சுக்கிங்க அடுத்த அஞ்சு வருஷத்துல மரத்தோட்டையோட அந்த துணிக்கடை பெருசாயிடும் அது என்எஸ்பி ரோடுன்னு வச்சுருக்கு பதில அந்த ரோடு நீங்க அந்த தனியார் துணிக்கடே வச்சிடலாம் அவ்வளவு ஆக்கிரமிப்பு அந்த கோவில சுத்தி இருக்கிற இடம் கடை எல்லாமே ஆக்கிரமிப்பு தான் இதை யாரும் கேட்கறதுக்கு வழி இல்லை ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறாங்க பரவாயில்ல அது ஒரு சிறு குறு தொழில் வியாபாரி செஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க பொழப்பு காட்டி செஞ்சுக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல பெரும் பட முதலைகள் தான் அந்த இடத்துல ஃபுல்லாகவே ஆக்கிரமம் பண்ணி வச்சிருக்கிறாங்க இதை எப்படி தீர்க்க போகிறோம் இதை பற்றி யாராவது ஒரு ஆள் இதை பற்றி பேசியிருப்பாங்களா இதெல்லாம் நான் இப்போ எப்படி எடுத்து பேசுகிறேன் அப்படின்னா இந்த களம் சார்ந்து நான் மக்கள்கிட்ட பொதுவாக கேட்குறப்ப இந்த பிரச்சனை ரொம்ப பிரதானமாக சொல்கிறாங்க எங்களால் அங்கே நடமாட கூட முடியல நீங்கள் பாருங்கள் மலக்கோட்டைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கடையை ஆரம்பித்தது இன்னைக்கு மலக்கோட்டையிலேருந்து அந்த செப்பக்கொளம் வரைக்கும் அந்த கடை எட்டு மாறி போய்கிட்டே இருக்கு அதனால தான் சொன்னேன் மலைக்கோட்டைக்கு மேலே அந்த கட்டணம் உயர்ந்தும் போல் இருக்கு இதுக்கும் கண்டிப்பான முறையில் ஒரு பெரிய மாற்று விஷயத்தை நாங்கள் இந்த நாடாளுமன்றத்தில் நான் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பேன் மலைக்கோட்டைக்கு ரோப்கார் வசதி வேணும்னு ரொம்ப நாளாக எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க அந்த வசதி கண்டிப்பாக செய்து தரப்படும் இதெல்லாம் இல்லாமல் இப்போ சத்திரம் பேருந்து நிலையம் அது எல்லாத்துக்குமே தெரியும் ஒரு இருபத்தெட்டு கோடி செலவு செஞ்சு நவீனமயமாக்கப்பட்டு சென்றாங்க இருபத்தெட்டு கோடி செலவு செஞ்சு நவீனமயப்பட்ட சத்திரம் பேருந்து நிலையத்தை போய் எல்லோரும் தயவு செஞ்சு யாராவது பார்க்காத வருமிங்கன்னா கொஞ்சம் போய் பார்த்துருங்க அதுக்கு பழைய சத்திரம் பஸ் ஸ்டாண்டே இருந்திருக்கலாம் அவ்வளோ ஒரு மட்டமான சூழலில் அந்த சத்திரம் பஸ் ஸ்டாண்டை மெயின்டென் பண்ணுறாங்க ஒரு மெயின்டெனன்ஸ் கிடையாது சத்திரம் பஸ் ஸ்டாண்டு நவீனமயமாக்கப்பட்டால் இங்கே வந்து போக்குவரத்து இரைஞ்சலே இருக்காது அப்படின்னாங்க எங்கேயாவது ஒரு மணி நேரம் அந்த இடத்துல போக்குவரத்து இடஞ்சல் இல்லாமல் இருக்கான்னு பாருங்கள் தொடர்ந்து போக்குவரத்து அடைஞ்சல் தான் இருக்கு அதே மாதிரி இந்த கிழக்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரோடு போடுறது பத்து நாள் கழிச்சு திரும்ப ரோடை நோண்டுறது திரும்ப போடுறது பாதாள சக்கரை பணி நோண்டுறது இந்த மாதிரி இந்த தடவை எதான் நான் கல்வி பயின்றது தேசிய கல்லூரியில தான் படிச்சேன் நான் இந்த திருச்சி மண்ணின் மைந்தன் இங்க இருக்க மக்கள் பதினஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ஓட்ட வாக்காளர்கள் இருக்கிறாங்க இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எனக்கு வாக்களிச்சு நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்ததுக்கு அப்புறம் உங்க தொகுதி சார்ந்தோ உங்க ஏரியா சார்ந்தோ என்ன பிரச்சனை இருந்தாலும் இருந்தாலும் நேரடியாக அணுகலாம் ஆனா இதற்கு முன்னாடி நீங்க வாக்களிச்ச யாரையும் தொகுதியில பாக்கறவே உங்களுக்கு பெரிய விஷயமா கிடந்துச்சு ஆனா இப்ப உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை எந்த பிரச்சனையா இருந்தாலும் நேரடியாக என்னோட என்ன வாங்கி வச்சுக்கோங்க உங்களுக்கு எந்த நேரத்தில் எந்த உதவி தேவைனாலும் எனக்கு நீங்க டைரக்டா அழைக்கலாம் பாராளுமன்றத்துக்கு தான் நான் உறுப்பினர் மற்றபடி இங்க இருக்க உங்க மக்கள்ல நானும் ஒரு பிரதிநிதி தான் எப்ப வேணா எனக்கு கூப்பிடலாம் அதுக்காண்டி காலையில போன் பண்ணி இந்த டாஸ்மாக கொஞ்சம் சீக்கிரம் தோறும் சொல்லிடாதீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க இது மாதிரி அது இல்லாமல் நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு திட்டம் அது என்ன அப்படின்னா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒரு பாராளுமன்ற அலுவலகம் செயல்படும் அந்த அலுவலகம் வந்து திருச்சி கிழக்கு தொகுதிக்கு ஒரு அலுவலகம் மேற்கு தொகுதிக்கு ஒரு அலுவலகம் திருவரங்கத்துக்கு திருவரம்பூருக்கு புதுக்கோட்டைக்கு கந்தரக்கோட்டைக்கு இது மாதிரி அனைத்து தொகுதிக்கும் ஒரு அலுவலகம் செயல்படும் வாரம் ஏழு நாளில் ஆறு நாள் அந்த அலுவலகம் செயல்படும் அந்த ஆறு நாளில் உங்க தொகுதி சார்ந்த எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் மக்கள் நேரடியாக போய் அங்க கம்ப்யூட்டர்ல ஒரு பொண்ணு உக்காந்துருப்பாப்ல அந்த பொண்ணுகிட்ட அவங்க தொகுதி சார்ந்த பிரச்சனையை பதிவு பண்ணுங்க அவங்க நீங்கள் பதிவு பண்ண அந்த பிரச்சனைக்கு உரிய ரசீதாக கொடுப்பாங்க எடுத்துக்கிட்டு போங்க அந்த பிரச்சனையோட தன்மையை பொறுத்து அந்த பிரச்சனை எந்த கால அளவில் உங்களுக்கு தீர்த்து வைக்கப்படுறத அந்த ரசீதிலே கொடுப்பாங்க அந்த பிரச்சனையை பரிசீலனை பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு அது குறிஞ்செய்தியாவோ இல்ல எப்படி அந்த கொடுப்பாங்க இந்த ஒரு உறுதியை நாங்க கொடுக்கிறோம் மக்கள் மத்தியில் தொடர்ந்து ஒரு பெரிய விஷயம் வந்து தொகுதியில வந்து எங்களை யாருமே கட்டுக்கிறது இல்லை யாருமே பார்த்துக்கிறது இல்லை ஓட்டுவாங்க மட்டும் வராங்க எங்களுக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்குறதில்லை எதுவுமே பண்ணுறதில்லை அப்படின்னு தொடர்ந்து இது வந்து ஒரு பெரிய சர்ச்சையாகவே போய்கிட்டே இருக்கு இந்த சர்ச்சை எல்லாம் நீங்களாக ஏற்படுத்திக்கிட்ட விஷயம் இந்த சர்ச்சைகள் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறது உங்க கையில் தான் இருக்கு நான் உங்ககிட்ட வந்துட்டேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக வந்து ஓட்டு கேட்குறேன் இந்த வீட்டு பிள்ளைய நீங்கள் ஓட்டு போட்டு வர வச்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் நடக்கும் பிரச்சனை கண்டிப்பாக தீர்க்கப்படும் எல்லாம் அவங்க வீட்டு பிள்ளைன்னு சொல்லுவாங்க உங்க காலில் விழுவாங்க காலில் உழுவுதான் நம்பிடாதீங்க உங்க காலை வாரிடுவான் நாங்கள் கை கொடுத்து கை கொடுத்து கூப்பிடுறோம் கை கும்பிட்டு கூப்பிடுறோம் எங்களுக்கு கை கொடுங்க உங்களுக்கு உறுதுணையாக கையை பிடிச்சி நிற்போம் கடைசி வரைக்கும் இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுங்க நாங்கள் எப்படி செயல்படுத்தி காட்டுறோம்னு சொல்லுங்க நான் வந்து போராட்ட காலத்திலே இருந்து இந்த காலத்துக்கு வந்திருக்கேன் ஒரு சின்ன வேறுபாடு தான் அவ்வளோதான் அந்த காலத்துக்கு இதுக்கு ஒரு சின்ன வேறுபாடு தான் எந்த உரிமையை எப்படி போராடி வென்று பெறணும்னு எனக்கு தெரியும் போராடி வென்றிருக்கேன்

அந்த புரட்சி மாதிரி என்னுடைய உரிமைகளை என் தொகுதி சார்ந்து இருக்கிற உரிமைகளை எப்படி பெறணும்னு எனக்கு தெரியும் எப்படி போராடணும் தெரியும் இந்த நாடாளுமன்றத்தில் எப்படி குரல் கொடுக்கணும் தெரியும் இந்த எல்லா தகுதியும் இருக்கு மக்களாகிய நீங்கள் எனக்கு இந்த ஆதரவை கொடுக்கும் பட்சத்தில் இந்த தொகுதிக்கு நான் பாராளுமன்ற உறுப்பினராக செலெக்டர் ஆகி போகிறேன் அப்படின்னா நம்ம தொகுதி இந்தியாவில் நம்பர் ஒன் தொகுதியாக உருவெடுக்கும் அதை நான் வந்து உறுதிமொழி எடுத்து சொல்கிறேன் அதே மாதிரி எல்லாம் சொல்றீங்க பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியல அப்படின்னா என்ன பண்ணுவீங்க நல்ல கேள்விதான் நானும் சொன்னேன் தொகுதி சார்ந்து ஒரு உறுப்பினர் அலுவலகம் செயல்படும் அதுல உங்க குறைகளை பதிவு பண்ணுங்க எல்லாமே சொல்லிட்டேன் இங்க வந்து பொதுமக்கள் இருக்கிறாங்க நாம் கட்சி உறுப்பினர்களும் இருக்கிறாங்க என்னால நான் நீங்க எனக்கு ஓட்டு போட்டு நான் பாராளுமன்றத்தில் உறுப்பினராக வந்து தொகுதி சார்ந்த பிரச்சனைகளை தன்மையை பொறுத்து இந்த பிரச்சனைகளை நான் தீர்க்க முடியல அப்படின்னா இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில் ராஜினாமா பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் இது என்னோட அண்ணன் தலைவர் சீமாராஜோட கேட்கல மக்கள் ஆகிய உங்களுக்கு கூட நான் இந்த வாக்குறுதியை கொடுக்குறேன் ஏன்னா என்னால் செயல்படுத்த முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது மக்கள் நீங்கள் எல்லாம் ஆதரவாக இருக்க பட்சத்தில் கண்டிப்பாக அதை செயல்படுத்த நம்ம வெற்றி எடுப்பு வெற்றி பெறுவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது இது வந்து உங்களுக்குமே ஒரு பெரிய ஒரு அரிய வாய்ப்பு மக்கள் எல்லாருமே சொல்றாங்க கட்சி வந்து இன்னைக்கு நாமக்கல்ல கட்சி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்ட்டுன்னு அதை கண் கூட எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு தடவையும் அண்ணன் வந்து ஓட்டு கேட்குறப்பையும் கேட்பாரு நாங்கள் உங்க வீட்டு பிள்ளைங்க உங்கள்கிட்ட பிச்சை எடுத்து நிற்கிறோம் ஓட்டு போடுங்க இந்த எங்களை வந்து வாழை எங்களை நிக்க வைங்க உங்களை நாங்கள் வாழ வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தடவையும் அண்ணன் ஓட்டு கேட்கிறப்பையும் கேட்கிறாரு அதான் நாங்களுமே கேட்குறோம் ஒரு ஒரு தடவை உங்களுக்கு பிச்சை எடுத்து கையேறி தான் நிற்கிறோம் இந்த தடவையாக நீங்கள் கை பிடிச்சி தூக்கிறதுக்கு மக்களாகிய நீங்கள் முடிவெடுங்க கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் உயரும் அது எங்களால் அடித்து சொல்ல முடியும் களத்தில் வந்து எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இன்னைக்கு கூட்டணியை முடிவு பண்ணுறதுக்கு இன்னும் முடிவு பண்ண முடியாமல் பல கட்சிகள் தகரிக்கிட்டு இருக்கு நாடாளுமன்ற தேர்தல் என்னைக்கு தேதி அறிவிக்க போறாங்கன்ற ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சி சார்பாக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு களத்துல வந்து மக்களோட பிரச்சனைகளை கேட்டு மக்களோட மக்கள் வந்து வாக்குகளை கேட்டு எங்களோட களத்துக்கு வந்துட்டோம் என்ன எங்களுக்கு கவரே இல்லை இருபத்தஞ்சு நாள் எடுத்துட்டு போய் கடைசி மூணு நாள் முன்னாடி நீங்க சின்னத்தை கொடுத்தாலும் இந்த சின்னம் மக்கள் மத்தியில சேரும் சின்ன மக்கள் எல்லாரும் என்ன கேட்டுட்டு இருக்கா தெரியுமா எப்ப அந்த கட்சிக்கு சின்னத்தை சொல்லுங்கப்பா அப்படின்னு கேக்குறாங்க அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ஒரு பெரிய எழுச்சி வந்திருக்கு இதை மக்கள் அதாவது இதை வந்து மக்களாகிய நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்குங்க எங்களுக்கு ஒரு அறிய வாய்ப்பை கொடுங்க கண்டிப்பான முறையில் இந்த நாடாளுமன்றம் வந்து நாம் தமிழர் ஆளும் மன்றமாக மாறும் நாம் தமிழர் ஆளும் மன்றமாக இருந்தால் அந்த மன்றத்தில் நம் தமிழர்கள் அனைத்து உரிமைகளும் அடிச்சு பறிக்கப்படும் நான் வாங்கி தரேன் நம்ம நம்ம நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் வாங்கி கொடுப்பாங்க அதில் எந்த ஐயப்பாடும் உங்களுக்கு வேணாம் எந்த விதமான பலமும் இல்லாமல் எந்த வித பலம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரியும் எல்லா கட்சியும் கடைசி பத்து நாள் பதினஞ்சு நாள் நம்பி கலத்துக்கு வந்திருக்காங்க ஏன்னா எல்லாரும் பண பலத்தை நம்பி வந்திருக்காங்க நாங்க மக்கள் பலத்தை நம்பி வந்திருக்கோம் அதுக்கு மக்களாகிய நீங்கள் எங்களுக்கு பக்க பலமா இருந்த வாய்ப்பை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் இந்த தடவை ஒரு பெரிய மாற்றத்தை தமிழ்நாடு சந்திக்கும் மக்கள் அனைவரும் சின்னம் என்னன்னு தெரியல மிக விரைவில் நாளைக்கும் நாளைக்கும் சின்னம் கண்டிப்பாக தெரிஞ்சிடும் தெரியல பட்சத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு அந்த சின்னம் சார்பாக வாக்களித்து உங்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்கவும் பெற்றெடுக்கவும் எனக்கு இந்த வீட்டு நம்ம திருச்சி நாடாளுமன்றம் உண்மையிலுமே ஒரு தலை சிறந்த ஒரு பாராளுமன்றமா உருவெடுக்கும் இதை நான் உறுதி எடுக்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அவர்களை அழைக்கிறோம் திருச்சிராபள்ளி நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் அமர்ந்திருக்கு நாம் தமிழ்கட்சியின் உறவுகளுக்கும் இந்த மண்ணில் மானத்தோடும் அறிவோடும் வீரத்தோடும் வாழ்ந்து வருகிற தமிழ் தமிழ்சியின் சொந்தங்களுக்கும் பிரபாகரின் பிள்ளை சீமானின் தம்பியின் மாலை வணக்கம் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் ஏற்கனவே பதினேழு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து மதிப்பிற்குரிய பாராளுமன்றத்துக்கு நாம் அறிவித்திருக்கிறோம் பதினேழு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பட்டுக்கோட்டை சொல்றாரு சித்தர்களும் யோகிகளும் சிந்தனையில் ஞானிகளும் புத்தரும் இயேசுவும் உத்தமர் காந்தியும் எத்தனையோ உண்மைகளை எழுதி எழுதி வச்சாங்க எல்லாம் தான் படிச்சீங்க என்ன